மனிதனை தேடி மனிதனாகவே வந்தார். அவர் உனக்காக எனக்காக அடிக்கப்பட்டார். கல்வாரி சிலுவையில நம் பாவங்களுக்காக ஒரு மகா பெரிய தெய்வம் பரிசுத்தர் அவர் ரத்தம் சிந்தினார். இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்காக ரத்தம் சிந்தினார். இயேசு சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சபி சமீபமா இருக்குதுன்னு சொன்னார். இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்து சொன்னார். என்ன சொன்னார்னா, அவரோட ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல. அவர் சத்தியத்துக்கு ராஜாவா இருக்கிறார், நீதிக்கு ராஜாவா இருக்கிறார். சோ இந்த பரலோக ராஜ்யத்துக்கு நீ வர வேண்டும்னு சொன்னா, இந்த பரலோக ராஜ்யத்துக்கு நீங்க கடந்து போகணும்னு சொன்னா, இந்த பரலோக ராஜ்யம் ஏதோ இந்த உலகத்துக்குரியது அல்ல. பரலோக ராஜ்யம் வந்து மூன்றாம் வானத்துக்கு மயில் அப்பாலப்பட்டது ஒரு ராஜ்யம். இந்த தேவனுடைய ராஜ்யம் குடிப்போம் குசுப்போம் புசிப்போம் அல்ல. அது நீதியும் பரிசுத்த ஆவினால உண்டாகிற ஒரு சந்தோஷம். அங்க சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். இந்த உலகத்துல துன்பங்கள் அதிகமா இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்துல வேதனைகள் அரும அதிக அதிகமாக இருக்கும். கஷ்டங்கள், வறுமை, பிரிவினைகள், யாரை வந்து வெறுக்கிற ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா இந்த மனித இனத்துல அன்பு வந்து தணிந்து போகிறது. மனித அன்பு தணிந்து போகிறது. சத்திய வேதம் தான் சொல்லுகிறது. மனுஷர்கள் தற்பிரியர்களாய் தற்பிரியர்களாய் இருப்பார்களாம், பெற்றோர்களுக்கு விரோதமாக இருப்பார்களாம், கீழ்ப்படியாதவர்களா இருப்பார்களாம், காம காம கொடூரர்களா இருப்பார்களாம், விபச்சாரக்காரர்களா இருப்பார்களாம். இந்த கடைசி நாட்களில மனுஷர்கள் பாவத்தை பாவத்தை தண்ணீரை போல குடித்து கொண்டு இருப்பார்களாம். இது கடைசி நாட்கள்ல வந்திருக்கிற சகோதரனே, அதுதான் இயேசு சொன்னார், இன்றைக்கு மனம் திரும்பு, உன் பெயர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும். இந்த வாழ்க்கைக்கு இப்ப இருக்கிற உன் சரீர வாழ்க்கை ஒரு முடிவு இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இந்த சரீரம் வாழும், அதுக்கப்புறம் மரிச்சு போயிடும். இந்த சரீரம் மண்ணோட மண்ணாய் போய்விடும். ஆனா இயேசு சொல்றார், என் ராஜ்யத்துக்கு நீ வர வேண்டும் சொன்னா கர்த்தராக இயேசு கிறிஸ்து உனக்காக அடிக்கப்பட்டார். கல்வாரி சிலுவையில உனக்காக ரத்தம் சிந்தினார், உன் பாவங்களுக்காக மரித்தார். அந்த இடத்துக்கு நீ வர வேண்டும் சொன்னா அப்பா இயேசுவை நீ விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மனிதன் மண்ணினால் உண்டாக்கினார், அவனை செம்மையானவனா உண்டாக்கினார். இயேசுதான் ஒவ்வொரு மனிதனை உண்டாக்கினார். தாயின் கருவில் அவனை தெரிந்து கொண்டவர், முன்குறித்தவர். பரலோக ராஜ்யத்துல துன்பங்கள் இல்ல, பாடுகள் இல்ல, கண்ணீர் இல்ல, பட்னி இல்ல. அது ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான இடம். யுக யுகமாக இயேசுவோட கூட நித்திய நித்தியமாக அவரோட கூட வாழத்தக்க ஒரு சிலாக்கியத்தை இயேசு நமக்கு கொடுக்கிறார். நீ மனம் திரும்பி நீ வருவாயின்னு சொன்னா அப்பா இயேசு உனக்கு ஒரு நித்திய ராஜ்யத்தை வைத்திருக்கிறார். இயேசுவை அறியாத, இயேசுவை விசுவாசிக்காம இந்த உலகத்தை நீ மரிப்பாயான்னு சொன்னா அகால பாதாளம் ஒண்ணு இருக்கிறது, நரகன் ஒண்ணு இருக்கிறது.
ஆ? அங்க நரகம், நரகத்துல இருக்கிற அங்க அக்னி அவியாமல் இருக்குமா, அழுகை பற்களிப்பு உண்டாகுமா, பாவம் செய்த ஆத்மா சாகவே சாகும். ஒவ்வொரு மனிதனும் ஆ, நான் எந்த ச- நான் சமுதாயத்துல நல்லவனா தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் எந்த ஒரு பாவம் செய்யல, ஆ, நான் எந்த ஒரு கெட்ட வார்த்தை பேசல, நான் பக்தியா தான் இருக்கிறேன், இதெல்லாம் பாவத்துல தான் நீ பிறந்த. அது மனசுல யோசித்துக்கொள். என் தாய் நான் பாவத்திலே என்னை கருத்தரித்தா, நான் பாவத்திலே உண்டாவின. இந்த உலக இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் பாவத்திலே உண்டாவனா, பாவத்திலே அவன் கருத்தரித்தான். இது கடைசி நாட்கள். இயேசு ஒருவர் தான் பரிசுத்தமாக அவதரித்தார். இயேசு ஒருவர் தான் கன்னிகைக்கு மகனாக பிறந்தார். இது கடைசி காலம் சகோதரனே, மனம் திரும்பு, உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பு, ரகசிய பாவங்களை விட்டு மனம் திரும்பு. இன்றைக்கு யாரும் உன்னை புரிஞ்சு கொள்ளவில்லையா? உன் மனைவி உன்னை அடிக்கிறார்களா? ஓ, உன் சகோதரர் உன்னை வெறுக்கிறார்களா? இன்னைக்கு கடைசி நாட்கள்ல வந்திருக்கிறோம். ஏசப்பா உன்னை நேசிக்கிறார். அழியாத ராஜ்யம் ஒன்று இருக்கிறது. அது ஏசப்பாட ராஜ்யம், பரலோக ராஜ்யம். சந்தோஷமான வாழ்க்கை, அருமையான ஒரு வாழ்க்கை. ஈகோ ஈகோமாக ஆ, இந்த உலகத்துல அநீதி நிறைந்த உலகம், வேதனை நிறைந்த உலகம், பாடுகள் நிறைந்த உலகம். இதுதான் இந்த உலகத்துல. இந்த உலகம் உன்னை நம்பாது. ஆ, இந்த உலகம் உன்னை வெறுத்து தள்ளும். உன் சொந்த பந்தெல்லாம் உன்னை வெறுத்து தள்ளுவாங்க. உங்ககிட்ட பணம் இருந்தா நல்லா பேசுவாங்க. ஆ, உங்ககிட்ட ஆஸ்தி அந்தஸ்து இருந்தா உன்னை நல்லா வாழ்த்துவாங்க. உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல உன்னை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. அதான் உலகம். உனக்கு ஒரு வியாதின்னு சொல்றா உன்னை நேசிக்க மாட்டாங்க, துரத்தி விட்டுருவாங்க. அன்பு உனக்காக எனக்காக ரத்தம் சிந்தின அன்பு உன் நோக்கி கூப்பிடுகிறது. ஆழத்தின் ஆழம் உன்னை நோக்கி கூப்பிடுகிறது. இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறார். மனித அன்பெல்லாம் மாறும், இயேசப்போட அன்பு மாறாதது. நீ நித்திய ராஜ்யத்துக்கு வர வேண்டும்னு சொன்னா, பரலோக ராஜ்யத்துக்கு நீ வர வேண்டும்னு சொன்னா, நீ ஏசப்பாவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில பாவத்தை நீ அறிக்கை செய்ய வேண்டும். ஆ, நான் ஒரு பாவி, நீ ஒற்றுக்கொள்ள வேண்டும்.